திமுக இருநூறு தொகுதிகளை பெறுவோம் என்பதுல ஒரு அடிப்படை முகாந்திரம்
இப்ப இந்த கணக்குப்படி பார்த்தா எவ்வளவு எம்எல்ஏ தொகுதி ஜெயிச்ச மாதிரி ரெக்கார்டு வருது சார்?
ஆஹ் இருக்குது சார், இருக்குது இருக்குது.
ஆ எவ்வளோ எவ்வளோ வருது சார்? திமுக எவ்வளோ வருதுங்க சார்?
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப திமுக எவ்வளவு வாங்குச்சு என்கிறத விடவும் இப்ப நம்ம அண்ணா திமுக தான் அண்ணா திமுக தான் பார்க்கணும்.
ஆ சார். ஆ ஆ ஆ சரிங்க சார்.
ஏன்னா திமுக வந்து சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாம்.
ஓ, புரிஞ்சுக்க முடியுது. ஓகே ஓகே.
ஒரு பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க, தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதி வெற்றி பெற்றவங்க இந்த முறை இருநூறு தொகுதியை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிதான்.
ம் ம் இலை இலக்கு இலக்கு நிர்ணயிச்சது சரிதான். அவங்க அவங்க வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது
ஆனா அதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்களும் இருநூறு வாங்குவோம்னு சொல்றது அந்த முகாந்திரம் முகாந்திரம் உள்ளதானுங்கிறத நம்ம ஆராயிறதா இந்த அமர்வுடைய நம்முடைய நோக்கம்.
சொல்றாரு இருக்குதான்னு பாக்கணும். சரி, சரிங்க சார்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதியையும் தொகுதியை இழந்த அதிமுக கூட்டணி பாத்தீங்கன்னா பத்து சட்டமன்ற தொகுதியில வந்து லீடு எடுத்திருக்காங்க திமுக விட.
ம் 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 இப்போ பத்து தான் இப்போ ஸ்டார்டிங்கே பத்து தான் அவங்களுக்கு கணக்கு ஸ்டார்டிங் இருக்கு.
ஆமா, பத்து தொகுதிகள். ஆமா, ஸ்டார்டிங் இருக்குது.
இன்னைக்கு ஸ்டேஜ் பார்த்தா அவங்க பத்து தொகுதி தான்.
ஆமா, அதைத்தான் வந்து பொதுக்குழுவுல வந்து எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு, நாம ஒண்ணு தோத்தரல, திமுக விட பத்து தொகுதிகள்ல நம்ம வந்து கூட ஓட்டு வாங்கியிருக்கிறோம்.
ஆ ம் ஆ ஆ
ஏன்னா சும்மா ஒரு சின்ன கூட்டணி தான் நம்ம வச்சிருக்கிறோம், அவங்க அவ்வளவு கூட்டணியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, நம்மளும் பத்து தொகுதி ஜெயிச்சிருக்கோம் ரொம்ப பெருமையா சொன்னாரு.
ம் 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 சொல்றாரு.
அதுல வந்து பத்து தொகுதி, ஆமா ஸ்டார்டிங்.
ஆனா அவங்க பத்து தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒன்னு ரெண்டு பத்து பத்து தான். இப்ப எண்ணிக்கை ஸ்டார்டிங் தான் இது.
அது விவரங்களை கூட நம்ம பார்க்கலாம், நமக்கு இருக்குது.
சரிங்க. ஆ சொல்லுங்க. ம்
அதாவது விழுப்புரம் மக்களவை தொகுதி, அந்த விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்டதுல திருக்கோயிலூர் உளுந்தூர்பேட்டையில வந்து அதிமுக லீடு எடுத்திருக்குது, லீடு எடுத்திருக்குது.
ம் ம் சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அதாவது லீடுன்னா ஒரு அதிகபட்சம் பாத்தீங்கன்னா குமார் அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வாக்குகளுக்குள்ளாரதான் லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. ஓகே ஓகே.
ஆனாலும் பத்தாயிரம்ங்கிறது அதிமுக இவ்வளவு பெரிய, இது திமுக இவ்வளவு பெரிய ஒரு மெகா கூட்டணி வைத்துக் கொண்டு போட்டி போடுகிற போது அதிமுக மெகா கூட்டணி இல்லாமல் ஒரு சின்ன கூட்டணி வைத்துக் கொண்டு அவங்க ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
அதிகம் தான். அங்க செல்வாக்கா இருக்காங்கன்னு ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
புரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும் இருக்குது.
ம் சரிங்க சரிங்க சார். அந்த ரெண்டு
அது சேலத்துல வந்து சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி வெற்றி பெறுகிற தொகுதி எடப்பாடியில அதிமுக வந்து லீடு எடுத்திருக்குதுங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று வரலாற்று பூர்வமான ஒரு செய்தி.
ம் ஓகே. சரிங்க சரிங்க சார். சரிங்க.
ஏன்னா அங்க ஓட்டு குறைஞ்சிருந்துச்சுன்னா இந்த இந்த இருநூறு தொகுதிங்கிறத சொல்றதுக்கு முகாந்திரம் இல்லைன்னு எல்லாரும் சொல்லிடலாம், அவர் வாங்கியிருக்கார்.
ம் ம் சொல்லிடலாம். ஓகே ஓகே.
அதே மாதிரி நாமக்கல் தொகுதியில, நாமக்கல் மக்களவை தொகுதியில வந்து சங்ககிரி, பரமத்தி வேலூர் இந்த ரெண்டு இந்த ரெண்டு தொகுதியில லீடு எடுத்திருக்காங்க.
சரிங்க சார். ம் சரிங்க சார். சரிங்க சார்.
ஈரோடுல வந்து குமாரபாளையத்துல லீடு எடுத்திருக்காங்க. நல்ல லீடு, பத்தாயிரம் ஓட்டுகள் வந்து அதிமுக லீடு எடுத்திருக்குது.
சரிங்க சார். அந்த இவரு நம்ம தங்கமணி தங்கமணி ஆ சரிங்க சார்.
தங்கமணி தங்கமணி தொகுதி.
சரிங்க சார்.
அதே போல வந்து இதுல இன்னொரு திமுக கூட்டணியில எங்க வந்து ஒரு சின்ன சரிவா பார்க்கணும்னா விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிட்ட சிதம்பரம் தொகுதியில அந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில வந்து அரியலூர்லையும் ஜெயங்கொண்டத்திலையும் திமுக வந்து பின்னாடி வருது, பின்தங்குது.
ம் பின்னாடி ஓஹோ. ஆ
அதிமுக வந்து அதிமுக கூட்டணி வந்து லீடு எடுக்குது. அங்க அதிமுக தான் போட்டி போட்டாங்க, அவங்க வந்து அரியலூர் ஜெயங்கொண்டத்துல லீடு எடுக்கிறாங்க.
சரிங்க சார். ம் ம். சரிங்க சார், சரிங்க சார்.
அதே போல வந்து விருதுநகர்ல வந்து திருமங்கலம் அருப்புக்கோட்டையில வந்து திமுக கூட்ட அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு தேமுதிக லீடு எடுக்கிறாங்க.
ம். விஜயகாந்த் பையன், விஜயகாந்த் பையன் அது ம்
விஜயகாந்த் பையன் வந்து லீடு. இப்ப பத்து தொகுதியில வந்து லீடு எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய செய்தி அப்படின்னாலும் ஒன்பது தொகுதியில வந்து டெபாசிட் இழந்திருக்கிறாங்க அதிமுக கூட்டணி.
ம் ம் ம். ஒரு கொடுமையான இதுங்க சார் அது.
ஆமா, என்னன்னு சொன்னா ஜெயலலிதா காலத்துல வந்து எங்கேயுமே வந்து மக்களவை தொகுதியில வந்து டெபாசிட் இழந்த வரலாறே கிடையாது.
ஆ. ம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலமும் சரி, ஜெயலலிதா காலமும் சரி, அந்த ஜெயலலிதா மறையிற வரைக்கும் நடந்தது கிடையாது.
ம் ம் ம்
ஆனா அது ஒரு எக்ஸெப்ஷன், ஒரு தனித்துவமான செய்தி என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக ரெண்டு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்குது. ஜெயலலிதா உயிரோடு இருந்து கடைசியாக வென்ற அந்த சட்டமன்றத்துல ஒண்ணு வந்து விளவங்கோடு, இன்னொன்னு வந்து தளி, இந்த கிருஷ்ணகிரி பகுதியில தளி தொகுதியில ரெண்டு தொகுதியில வந்து அவங்க டெபாசிட் இழந்திருக்கிறாங்க.
ம் ம் சரிங்க. ஓ சரிங்க. ஆமா, கிருஷ்ணகிரி. ஆ. ம் ம்.
அப்படின்னாலும் கூட சட்டமன்ற தொகுதியில இழந்திருக்கு.
சட்டமன்ற தொகுதிகள் தான் சார். ம். இது எம்பி தொகுதிங்கிறது ஒரு ஆறு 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 தொகுதியை சார்ந்தது சார்.
ஆமா, எம்பி தொகுதியில வந்து ஆமா ஆறு தொகுதி எங்கேயுமே இழக்கல.
ஆ ஆ.
ஆனா இவருடைய காலத்துல வந்து எடப்பாடி காலத்துல வந்து அவர் பொதுச் செயலாளர் வந்து அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்து அதிமுக வந்து ஏழு தொகுதியில வந்து டெபாசிட் இழக்குது.
ம் ம்.
அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக ரெண்டு இடத்துல வந்து டெபாசிட் இழக்கிறாங்க.
டெபாசிட். சரிங்க சார்.
இதுல இந்த டெபாசிட்னா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம சொல்லிடலாம்.
ம்
அதாவது ஒவ்வொரு மக்களவை தேர்தல், ஒரு ஒரு மக்களவை தொகுதி, அந்த ஒரு ஒரு மக்களவை தொகுதியிலையும் பதிவாகிற ஓட்டு பதிவாகிற ஓட்டுல வந்து ஆறு சதவீத ஓட்டு வாங்கணும்.
ம் ம் ம்
ஆறு சதவீத ஓட்டு வாங்கினாதான் அவங்களுக்கு அந்த ஜாமீன் தொகை கிடைக்கும் அப்படின்வாங்க. இப்ப இது என்னன்னு சொன்னா தமிழ்ல வந்து கட்டுத்தொகை இழப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் சரிங்க சார்.
அப்ப அது என்ன, அந்த கட்டுத்தொகை என்னன்னு சொன்னா ஒரு பொதுவா அது எஸ்சி எஸ்டி வந்து ஒரு தொகுதியில போட்டி போடுறாங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெபாசிட் கட்டணும், அது அந்த கட்டுத்தொகை கட்டுறது.
சரிங்க சார். சரிங்க சார்.
எஸ்சி எஸ்டி அல்லாதவர்கள் மற்ற பொதுவானவர்கள் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டணும்.
பிரிவு பிரிவினர்கள். சரிங்க சார்.
இப்ப இவங்க வந்து ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரசு வந்து அவங்களுக்கு வந்து கட்டுத்தொகையை திருப்பி கொடுக்கும் கொடுக்கும் கட்டுத்தொகை ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கட்டுத்தொகை கொடுக்க மாட்டாங்க.
திருப்பி கொடுக்கும். சரிங்க சார்.
அது என்னன்னா ஆறு பர்சன்ட் கூட உன்னால ஓட்டு வாங்க முடியல, நீ எல்லாம் தேர்தலில் போட்டி போடுறியா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு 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 இண்டிகேஷன், அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கறது.
சரிங்க சார். அப்படின்னு ஒரு ம் புரியுது புரியுது சார்.
அதனால நீ நீ கொடுத்த பணம் உனக்கு கிடையாது அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க.
ம். ஆ.
இப்ப வந்து அதிமுக வந்து ஏழு தொகுதியில வந்து கட்டுத்தொகை இழந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்.
அதுல பாத்தீங்கன்னா தென் சென்னை, வேலூர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஏழு தொகுதியில இழந்திருக்கிறாங்க.
ஓகே ஓகே. சரி சரிங்க சார்.
தேமுதிக வந்து திருவள்ளூர், மத்திய சென்னையில கட்டுத்தொகையை இழந்திருக்கிறாங்க.
ம். இரநூறு. சரி.